அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமையில் அமாவாசை மற்றும் வாஸ்து நாள். அமாவாசை மற்றும் வாஸ்து நாளில் உங்கள் வீட்டு நிலைவாசலில் இதை வைத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அது மட்டுமல்லாது பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து தோஷ குறைபாடுகளும் நீங்கும். ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் அப்படிங்கிறது வருது. இந்த வாஸ்து நாள்ல சில எளிமையான சூட்சும முறைகளை நம்ம பின்பற்றினாலே போதுங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் நிச்சயமா நீங்கும். நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தாங்க இருக்கிறோம், நாங்களும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டோட வைப்ரேஷன் தான் நம்மளுடைய நல்லது கெட்டதுக்கு பெரும் பங்காக இருக்கு. ஒரு வீட்டுடைய வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க எவ்வளோ பெரிய கஷ்ட நிலையில வேற வீட்டில் இருந்து வந்திருந்தாலும் கூட அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அவங்களோட நிதி நிலைமையாகட்டும் குடும்பத்தோட ஒற்றுமையாகட்டும் அப்படியே மாறுபடும். பழைய வீட்டில் குடியிருந்தும் போது நாங்கள் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்போ நல்லா இருக்கோம் அப்படி சொல்லியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பழைய வீட்டில் நாங்கள் குடியிருக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தோம், ஆனால் இப்போ இருக்கிற வீட்டில் கஷ்டப்படுறோம் அப்படி சொல்லியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய வாஸ்து குறைபாடுகள் தான். அதை நீக்குவதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து நாள் பரிகாரங்களே போதும். சொந்த வீடாக இருந்தாலும் செய்யலாம், வாடகை வீடாக இருந்தாலும் தாராளமாக அந்த பரிகாரத்தை செய்யலாம். அது மட்டுமல்லாது அமாவாசை நிலைவாசல்ல இது அமாவாசை நாளில் நாம செய்யும் போது குலதெய்வத்தோட பரிபூரணமான அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அமாவாசை, இந்த ஆவணி அமாவாசை, பித்தோரி அமாவாசை, பித்ருதோஷம் நீங்க, கர்மவினை நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் வாசல்ல வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கிண்ணத்துல பால் வைக்கணும். நம்ம வாசல்ல மாவிளை தோரணம் கட்டுவோம், மஞ்சள் சந்தனம் பூசுவோம், ரெண்டு பக்கம் விளக்கு பொருத்துவோம், எலுமிச்சம்பழம் வைப்போம். இது எல்லாம் தாண்டி ஒரு சிறிய கிண்ணத்துல பால் வச்சுட்டு அந்த பாலை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தது முப்பத்தாறு நிமிடங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு அதை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டு துளசி செடியில் ஊற்றிடணும். இல்லை பக்கத்தில் வேப்ப மரம் இருந்தால் வேப்ப மரத்தில் ஊற்றலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் வில்வ மரம், நெல்லி மரம், இதை மாதிரி விருட்சங்கள் இருந்தால் ஊற்றலாம். இல்லை ரொம்ப ரொம்ப விசேஷம் அரச மரத்தில் ஊற்றுறது. பாலை ஒரு முப்பத்தாறு நிமிடங்கள் நிலைவாசலில் வச்சுட்டு அதை எடுத்துட்டு போய் அரச மரத்தில் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடுகளும் நிச்சயமாக நீங்குங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போ நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா தவறாமல் லைக் பண்ணுங்க. நீங்கள் முறையாக முன்னோர் சாபம் நீங்குவதற்கான வழிபாடுகள் அமாவாசை நாளில் செய்வீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக முன்னோர்களின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கும்.